வணக்கம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். கட்டுமான பணிகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இது வந்து நுழைவாயில், அதற்கான கட்டுமான பணி நடக்குது. பழைய நுழைவாயிலை கம்ப்ளீட்டாக இடிச்சிட்டாங்க. கோவில் கோபுர தரிசனம். நாங்கள் நேராக வந்துட்டு கடற்கரைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பழைய பழைய வழின்னா அந்த அன்னதானத்துலேருந்து அப்படியே நடந்து வந்து நம்ம போவோம் இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயும் கம்பு கயிறு கட்டி வச்சுருந்தது. இல்லை இல்லை இந்த வழியாக போக முடியாது, கட்டுமான பணிகள் நடக்குதுன்னு சொல்லி சுற்றி விட்டாங்க. இந்த புதிய தங்கும் விடுதிகள்லாம் இருக்கு இல்லையா, முடி காணிக்கை செலுத்தும் காது குத்துற மண்டபம்லாம், அந்த வழியாக போய் எப்படியோ சுற்றி போய் கடற்கரைக்கு போனோம். கடற்கரையில் போயிட்டு கால்லாம் நனைச்சிட்டு வந்த வழியாகவே திரும்பி போய் துண்டுக்கை விநாயகர் கோயிலுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் முருகருக்கு அர்ச்சனை செய்யணும்னு சொல்லி தேங்காய் பழம்லாம் வாங்கிட்டு நூறுரூவா தரிசனத்தில் போகவா பொது தரிசனத்தில் போகவான்னு பார்த்துக்கிட்டு இருந்தால் இங்கே நூறுரூவா தரிசனம் வரிசையே காங்கலை. அங்கேயும் என்னென்னு கேட்டால், இல்லை இப்போ வேலை நடக்கிறதுனால இந்த பக்கம் மொத்தத்திலே போக முடியாது, அதனால் நூறுரூவா தரிசனமும் பொது தரிசனத்துலேருந்து அங்கே கொஞ்சம் உள்ளே போங்க, அந்த பக்கம் போர்டு வச்சுருக்கு அப்படின்ட்டாங்க. இப்போ இந்த வேலை நடக்கு அப்படிங்கிறனால அப்பப்போ திடீர்னு ஏதாவது மாறுதல்கள் இருக்குது. அதனால் கடற்கரைக்கு போகிறதுக்கும் நூறுரூவா தரிசனத்துக்கும் அந்த பக்கம் ஃபுல்லாகவே அடைச்சிட்டாங்க. அதாவது நம்ம வந்து முன்னால் நின்று சாமி கும்பிடுவோம் இல்லையா, அந்த பக்கம் இப்போ போகவே முடியாது. கடற்கரைக்கெலாம் சுற்றி தான் போகணும். சரி ரைட்டு அப்படின்ட்டு நேராக துண்டுக்கை விநாயகரை நல்லா சிறப்பாக கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பொது தரிசனத்தை எட்டி பார்த்தேன். எப்போவுமே நாங்கள் வந்து மதியம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணி வாக்கில் தான் திருச்செந்தூருக்கு போவோம். அந்த நேரம் போயாச்சுன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் சிறப்பாக சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். நாங்கள் போயிருந்த அன்னைக்கு அப்படி தான் போனேன். எட்டி பார்த்தேன், பொது தரிசனமே ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. பரவாயில்லையே, வழக்கம் போல் பொது தரிசனம். அந்த ரூமு சும்மா தானே கிடக்கு, அப்படியே ரூம் வழியாக உள்ளே ஓடி போயிட்டு கட கட கடான்னு சுவாமி தரிசனத்துக்கு கோயிலுக்குள்ளே போயிடலான்ட்டு பொது தரிசனத்துக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. அங்கே பார்த்தா முதல் அந்த என்ட்ரி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்து, முதல் அடுத்து நேராக போய் அந்த ரூமுக்குள்ளே இருக்கிற சீட்டு ஃபுல்லாக ஆட்களாக தான் இருக்குது. ஒரு பத்து இருபது பேர் நிற்க வேறு செஞ்சிகிட்டு இருக்காங்க. கேட்டு அந்த இது பேரிகார்டு வச்சு அடைச்சி வச்சுருக்காங்க. சரியாக போச்சு, முதல் ரூம்லேயே அடைக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, அப்போ எல்லா ரூம்லேயும் ஆள் இருக்கும் போலையே, சரி வெளியே போயிருமா, வெளியே போயிட்டு நூறுரூவா தரிசனத்தில் போயிருமான்னு ஒரே யோசனை. நம்ம எப்போவுமே பொது தரிசனத்தில் தான் போவோம், ஏன்னா பொது தரிசனமே ஃப்ரீயாக தான் இருக்கும். இப்போ இந்த விடுமுறை ஆயிடுச்சு இல்லையா, ஸ்கூலு எல்லாமே, அதனால எந்த நாள்லனாலும் திருச்செந்தூருக்கு கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. அது எந்த நேரமானாலும் சரி, மதியமாக இருக்கட்டும், ராத்திரியாக இருக்கட்டும், காலையிலே போனாலும் கூட்டமாக தான் இருக்கும் போல் தெரியுது. ஒரு அரை மணி நேரம் முதல் வெயிட்டிங் ஹாலில் உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் திறந்து விட்டாங்க ரெண்டாவது வெயிட்டிங் ஹால். அங்கே கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நிமிஷம், சேம் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிட்டுன்னு வைங்களேன். மூணாவது வெயிட்டிங் ஹாலை அப்படியே ஸ்கிப் பண்ணி நாலாவது வெயிட்டிங் ஹாலுக்கு பக்கத்தில் கொண்டு விட்டுட்டு உள்ளே விடலை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், பெருக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அதில் நின்றுக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் நாலாவது வெயிட்டிங் ஹாலில் சேம் அரை மணி நேரம், அது ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க போல், அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் திறக்கணும், என்ன ஏதுன்னு தெரில. முப்பது நிமிஷம் கரெக்டாக ஆயிட்டு அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் திறந்து விட்டாங்க. ரைட்டு, இனிமேல் வெயிட்டிங் ஹாலே கிடையாது, மொத்தம் நாலு வெயிட்டிங் ஹால் தானே, இனி நேராக அப்படியே போய்கிட்டே இருக்கும்னு நினச்சி படபடான்னு போயாச்சுன்னா அந்த பிளாட்ஃபார்ம் மாதிரி மேம்பாலம் மாதிரி வரும் இல்லையா, அந்த வள்ளிக்கோகை சைடில், அதிலோடி நடந்து போய்கிட்டே இருக்கும். அந்த கார்னர் கரெக்டாக அந்த திருப்ப திருப்பம் இருக்குல்ல, அதில் போய் நின்னது தான். நின்றுக்கிட்டே இருந்த மாதிரி இருக்குது. அப்படி ஒரு இஞ்சி போய் இஞ்சா இஞ்சி போய் இஞ்சா அதில் அப்படியே நின்று நின்று அந்த படியை விட்டு கீழே இறங்குறதுக்கே நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆன மாதிரி ஆகிட்டு. அதுக்கப்புறம் சட்டையை கலத்திட்டு கோயிலுக்குள்ளே அந்த உள்ளே நுழையிறதுல நுழைஞ்சி திருப்பி உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளேயும் கூட்டம் கூட்டம் செம கூட்டம். ஆக மொத்தத்தில் ரெண்டரைக்கு நாங்கள் வந்து பொது தரிசனத்துக்குள்ளே நுழைஞ்சோம். கரெக்டாக அஞ்சரைக்கு தான் சாமி கும்பிட்டு வெளியே வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் ஆகிருக்குது சுவாமி தரிசனம் செய்கிறதுக்கு. ஒரு சிலர்லாம் அதாவது காலைல பத்து மணி அந்த நில டைமிங்க்கெலாம் போனவங்கெல்லாம் எங்களுக்கு அஞ்சு மணி நேரம் ஆச்சு அப்படின்னாங்க. அதனால் இப்போதைக்கு திருச்செந்தூர் நிலவரம்னு பார்த்தீங்கன்னா சுவாமி தரிசனத்துக்கு மணிக்கணக்கு ஆக தான் செய்யுது. இதுக்கிடையில் இப்போ வெக்க வேறையா, ஒரே வெயிட்டிங் ஹாலில் ஓகே நல்லா ஃபேன் ஓடுது. மற்ற இடைப்பட்ட இடங்களில் ஃபேனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த கடற்கரை காற்று கொஞ்சம் வரும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் உள்ள கோயிலுக்குள்ளேயுமே ஃபேன் இருந்தாலும் அது ஒரு வெக்கையாக இருந்த மாதிரி தான் இருக்குது. என்ன தான் வெக்கை காத்திருப்புன்னு இருந்தாலும் பொது தரிசனத்தில் போனோம். முருகா என்னப்பா இவ்வளோ சோதனையாக இருக்குது, எதுக்குப்பா எதுக்கு இப்படி அது முறையாக சரி பண்ண மாட்டேங்காங்களா, எதுனால இப்படி கூட்டம் வர்ற மக்களெல்லாம் நல்ல மாதிரி அப்படியே மனசில் பல எண்ணங்கள் முருகர்கிட்ட பேசிக்கிட்டே நின்றுக்கிட்டு அப்படியே சன்னிதானத்துக்குள்ளே போகையும் பார்த்தீங்கன்னா அந்த அந்த கம்பிக்கிட்ட வரும்போதே இது வந்து பலமுறை நமக்கு நடந்திருக்குது. நம்ம பொது தரிசனத்தில் தான் வருவோம். முருகனுடைய பேரருட்கருணையால் சடக்குன்னு யாராவது கம்பியை திறப்பாங்க, அந்த நூறுரூவா வழியாவோ அல்லது ஐநூறுரூவா வழியெல்லாம் போன அனுபவங்கள் உண்டு. மாசி திருவிழாவுக்கு அவ்வளோ கூட்டம். தரிசனத்துக்கு கிட்டத்தட்ட காத்திருந்து அஞ்சு மணி நேரம் ஆச்சு. சன்னதி உள்ளே போகையும் கரெக்டாக செக்யூரிட்டிஸ் வந்து இன்னொரு கேட்டை திறந்து விட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாச்சுன்னா சிறப்பு தரிசனம்னு சொல்லி சுவாமிக்கு ரொம்ப வீரபாகு தேவர் நிற்பார், அந்த இடத்துல நின்று கும்பிடலாம் இல்லையா, அங்கே போய் சுவாமி தரிசனம் கிடச்சிது.
பொது தரிசனத்தில் வந்த நமக்கு அந்த மாதிரி முருகா முருகான்னு அந்த வரிசையில் நின்னதுலேருந்து அந்த முருகனையே நினச்சி உருகி உருகி நம்ம முருகனை தரிசிக்க வந்திருக்கிறோம். வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் முருகனை நினைத்து முருகா முருகான்னு மூச்செல்லாம் முருகாவை நினைத்து அந்த வரிசையில் நின்னோம்னா நிச்சயம் முருகன் வந்து அற்புதமான தரிசனம் தந்திருக்கிறாரு. அதை நான் பலமுறை உணர்ந்திருக்கிறேன். இப்போ ரீசெண்டாக போயிட்டு வந்தப்பவும் அதே தான், அவ்வளவு பொறுமையாக காத்திருந்து வேர்வை ஒரு பக்கம் ஒரு மாதிரியான அத்தனையையும் தாண்டி அந்த முருகனை அப்படி அப்படி அந்த ராஜ அலங்காரத்தில் தரிசனம் செஞ்சப்போ அவ்வளவு நிறைவாக இருந்தது. மற்றபடி தரிசனம் சிறப்பாக கிடச்சிது. இப்போதைக்கு திருச்செந்தூர் நிலவரங்கள்னு பார்த்தீங்கன்னா கட்டுமான பணிகள் வேலை நடந்துக்கிட்டே இருக்கிறனால சில சில மாற்றங்களை ஏற்படுத்தி வச்சுருக்கிறாங்க. கடற்கரைக்கு சடக்குன்னு நேராக போயிட முடியாது, சுற்றி தான் போகணும். அப்புறம் நூறுரூவா தரிசனத்தையும் ரூட்டை மாற்றிருக்கிறாங்க. வயதானவர்கள், அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பு வழிகள் இருக்குது. தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள்னு அவங்களுக்கெல்லாம், முதியோர்களுக்கு எல்லாருக்கும் தனி லைன் இருக்குது, அதை பயன்படுத்திக்கிடுங்க. வேறு திருச்செந்தூர் அப்டேட்ஸ்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து வரக்கூடியவர்கள்லாம் ட்ரெயினில் வாங்க. திருநெல்வேலி டு திருச்செந்தூர் ட்ரெயின் இருக்குது. திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆட்டோ அல்லது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயில் வாசலுக்கு பஸ் இருக்குது. நீங்கள் தேரடி ஸ்டாப்பில் இறங்கிக்கிடலாம். அங்கேருந்து அப்படியே நடந்து வந்து துண்டுக்கை விநாயகரை கும்பிட்டுட்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்ய வரலாம். கடற்கரைக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நேராக கடற்கரையில் போய் இறங்கிடலாம். பஸ்ஸு வந்து கடற்கரை வரைக்குமே போக தான் செய்யும். மற்றபடி வேறு அப்டேட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இனி சித்ரா பௌர்ணமி வருது. சும்மாவே பௌர்ணமிக்கு கடற்கரையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கி இருந்து சுவாமி தரிசனம் செய்வாங்க. இப்போ வந்து விடுமுறை காலம் வேறு. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இன்னும் ரொம்ப பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன் திருச்செந்தூர். வாய்ப்பு இருந்தால் அன்னைக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் வீடியோ பகிர்ந்துக்கிறேன். மற்றபடி சுவாமி தரிசனம் சிறப்பாக கிடைச்சது. இதுதான் திருச்செந்தூர் அப்டேட்ஸு, எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு. நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.